சவுதி அரேபியாவில் புதிய டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க அப்பாயின்மெண்ட் போடணும். அந்த அப்பாயின்மெண்ட் நம்மளோட மொபைலை எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அப்ளிகேஷனில் போகாதீங்க. கூகுள் ஓப்பன் பண்ணுங்க. கூகுள் ஓப்பன் பண்ணி ஆப்ஷன் டைப் பண்ணுங்க. ஆப்ஷன் டைப் பண்ணாக்க இந்த வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ள போங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேஜ் ஆகும். ட்ரான்ஸ்ஃபர் லாங்குவேஜ் தமிழ் நான் கொடுத்து வச்சிருக்கேன். தமிழ் மாற்றினதுக்கு அப்புறம் வரும். உங்களோட அப்சர் ஐடி பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. ஓடிபி நம்பர் வரும். ஓடிபி நம்பர் இதில் போடுங்க. போட்டதுக்கு அப்புறம் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து இதுல நியமனங்களை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு கீழே வாங்க. இதுல வந்து போக்குவரத்துன்றது இதை சூஸ் பண்ணுங்க. அடுத்து இதுல வந்து சேவை தொடரும் இது இதை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் இந்த பேஜ் வந்ததுக்கு அப்புறம் பதிவு சந்திப்பு செய்யும் அதை சூஸ் பண்ணுங்க. அடுத்து இந்த மாதிரி பேஜ் ஆகும். லாங்குவேஜ்ல நம்ம மாற்றி வச்சிருக்கோம் தமிழ்ல. அடுத்து சரி அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அரபில இருக்கும். நம்ம அதனால நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நேரா போய் ட்ரான்ஸ்ஃபர் லாங்குவேஜ்ல போயிட்டு இங்கிலீஷை மாற்றி வச்சுக்கணும். இங்கிலீஷ் மாற்றி வச்சுக்கிட்டா எல்லாமே மாறிடும். இப்போ நான் மாத்திரம் பாருங்க, மாற்றி முடிச்சிட்டேன். அது முடிச்சிட்டு நேரா இப்போ பாருங்க உள்ள போகுது. இதுல வந்துட்டு லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கூல் ட்ரைனிங் டிரைவிங் அக்சஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி மார்க் பண்ணுங்க. அப்புறம் கீழே வந்துட்டு உங்களோட ஏரியாவை எந்த ஏரியாவோ அதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் கொடுத்தாக்கல உள்ள போகும். உள்ள போனதுக்கப்புறம் டிரைவிங் ஸ்கூலோட ஸ்கூல் நேம் வந்துரும். எந்த ஸ்கூல் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்குமோ அந்த ஸ்கூல் நேம்ல வரும். உங்களுக்கு எந்த ஸ்கூல் வேணுமோ அதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நான் கொடுக்குறேன் ஒன்று கொடுத்துட்டு உள்ள போறேன். உள்ள போனாங்களே இங்கே அப்பாயின்மெண்ட் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொடுக்குறேன். ரெண்டாவது கொடுத்ததுக்கு அப்புறம் மட்டும் பேஜ் கிடைச்சிருச்சு. இங்க வந்து அப்பாயின்மெண்ட் எனக்கு கிடைக்குமா? அப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தேன்னா கீழே வந்து கிடைக்கும் கிடைக்கவில்லைன்னு பாருங்க போட்டிருக்கு. கிரீன் கலர்ல கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தேன்னா கிரீன் கலர்ல வந்து எப்போ கிடைக்குமோ அதை கொடுத்துருக்காங்க. நான் அதுல ஒண்ணு சூஸ் பண்ணிக்கிட்டு நேராக கொடுத்துறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பதிவு ஒன்று ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், எத்தனை மணி எல்லா டீடைலும் எல்லாம் வந்துரும். வந்துட்டு மீண்டும் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ்ல உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துட்டு பிடிஎஃப் எடுத்துக்கலாம், இல்லைனா பிரிண்ட் அவுட்டாகவும் எடுத்துக்கலாம். இல்ல நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஐ டெஸ்ட் ஒன்று எடுக்கிறோம். ஐ டெஸ்ட் எடுத்து டிரைவிங் ஸ்கூலுக்கு போங்க. எத்தனை
கைஸ், எப்படி அப்பாயின்மெண்ட் போடுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்டு யாராவது டிரைவிங் லைசன்ஸ் புதுசாக எடுக்கிறவங்க யாரும் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கேஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.